பாருங்க சார், இன்று ஃபைல் ஃபவுண்டேஷன். ஃபைல் ஃபவுண்டேஷன்னா கடைக்காலே எடுப்பாங்க. பில்டிங் பூமி பூஜை போட்டு அப்ப கடைக்காலே எடுப்பாங்க. பூமி பூஜை போட்டதுக்கு அப்புறம் ஜேசிபி கூப்பிட்டு பள்ளம் எடுப்பாங்க. கடைக்கால கம்பி கட்டி பெடல் போட்டு ஜெல்லி போட்டு கருங்கல் ஜெல்லி போட்டு சிமெண்ட் கலந்து போடுவாங்க. அப்போ நீங்க கடைக்கால எடுக்கும் பொழுது கள்ளி மண்ணும் தண்ணியும், சில பில்டிங்ல கடைக்கால எடுக்கும் போது கள்ளி மண்ணும் தண்ணியும் வரும். அப்ப கள்ளி மண் வந்ததுன்னா அது ஊழ மண்ணு சொல்லுவாங்க. ஊழ மண்ணுனா இந்த மண்ணுக்கு உயிர் கிடையாது. ஊழ மண்ணுனா இந்த மண்ணுக்கு உயிர் கிடையாது என்று சொல்லுவாங்க. அப்போ அந்த மண்ணு வந்து ஸ்ட்ராங்கா இருக்காது. ஸ்ட்ராங்கா இருக்காததுனால அந்த இடத்துல வந்து ஜேசிபி என்னதான் நோண்டினாலும் கள்ளி மண் வந்ததுன்னா பில்டிங் வந்து அஸ்திவாரமே ஸ்ட்ராங்கா இருந்தாதான் பில்டிங்கு அந்த இடத்துல கட்ட முடியும், கட்டிடங்கள் கட்ட முடியும். கட்டிடங்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாதான், கடக்காலே ஸ்ட்ராங்கா இருந்தா பில்டிங்கு நல்லா இருக்கும். அந்த இடத்துல கள்ளி மண்ணும் தண்ணியும் வந்ததுன்னா பில்டிங் கட்டுறது ஸ்ட்ராங் இருக்காது. அதனால அதுக்கு என்ன பண்ணணும் எங்களுக்கு ஒண்ணுமே புரியலங்க. வெறும் கள்ளி மண்ணா இருக்குதுங்க. சில பில்டருங்க வந்து கள்ளி ஜேசிபி எடுத்து பள்ளம் நோண்டுவாங்க, வெறும் கள்ளி மண் வருது, என்னப்பா எவ்வளவுதான் போட்டாலும் செட் ஆகலன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு ஒரே தீர்வு, ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய்க்கு தேடி வாங்க, நாங்க ஐடியா தருகிறோம், 100% சக்சஸ் ஆக்கி தருகிறோம். நீங்க எப்படிங்க சக்சஸ் ஆக்கி தருவீங்க? சக்சஸ் ஆக்கி தரேன்னு சொல்றீங்களா? எங்களுக்கு தெரியுங்க. நாங்க வந்து 3 தலைமுறைமா வந்து நாங்க சுண்ணாம்பு சப்ளை செய்யறோங்க. வெறும் சுண்ணாம்பு கிடையாது, கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்து வருகிறோம் 3 தலைமுறையுமாக. இது கள்ளி மண்ணும் தண்ணியும் வரும்போதும் என்ன பண்ணணும்னா கிளிஞ்சல் சுண்ணாம்பும் ரஃப்பு மணலும் அந்த கள்ளி மண் வருது பாருங்க, நல்லா பாக்ஸ் மாரி பள்ளம் எடுத்துட்டு நல்லா பாக்ஸ் மாரி கீழே நல்லா ஃபுல்லா தொடச்சிட்டு அப்போ அந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பும் ரஃப்பு மணலும் கலந்து பள்ளத்துல போடணும். போட்டீங்கன்னா அந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பை போயிட்டு இரும்பு மாரி ஸ்ட்ராங்கா கிரிப்பா ஆக்கிடும். அதுக்கு தான் வந்து கடக்காலுக்கு ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு சுண்ணாம்பு போடுவாங்க. வேற என்னென்ன வேணுமோ நாங்க நிறைய ஐடியா தருவோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு உங்களுக்கு என்னென்ன தேவைக்கு. அப்புறமேட்டு கிளிஞ்சல் சுண்ணாம்பும் ரஃப்பு மணலும் அந்த பள்ளத்துல போட்டு முடித்த பிறகு கண்டிப்பா செட் ஆயிடும். ஒரு 3 நாள் கழித்த பிறகு அது செட் ஆயிடும். அதுக்கப்புறம் பெடல் கட்டி கீழே கம்பி கட்டி கீழே போட்டு கருங்கல் ஜல்லி சிமெண்ட்டு கலவை கலந்து அப்படியே போட்டிங்கன்னா ஒரு 15 நாள் கழிச்சு திருப்பியும் நீங்கள் பில்டிங் பீம் எழுப்பிக்கலாம். அதுக்கு வந்து எங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தான் மெயினாக தேவைப்படும். அஸ்திவாரமே ஸ்ட்ராங்காக இருந்தால் அப்போ பில்டிங்கே ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு யாருன்னா புதுசாக வீடு கட்டினீங்கன்னா கிளிஞ்சல் சுண்ணாம்பு கடைக்காலில் போட்டுட்டு அப்புறம் வீடு கட்டுங்க. அப்போ அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக ஆயிடுது இல்லை, அப்போ உங்கள் பில்டிங் அசைக்க முடியுமா? போடுங்க, நாங்கள் விலை கம்மியாக தரோம் உங்களுக்கு. எங்களை தேடி வந்தால் கண்டிப்பாக விலை ரொம்ப மிகவும் கம்மியாக தருகிறோம். பியூர் ஒரிஜினல், 100% ஒரிஜினல். உங்களுக்கு கிளிஞ்சல் தேவை என்றாலும் கூட நாங்கள் கிளிஞ்சல் தருகிறோம். இப்போ நாங்கள் ஒரு பில்டிங் சைட் இருக்கு, கடைக்கால் இருக்கு, நாங்கள் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். நீங்களே பார்க்கலாம் சார். அந்த ஒரு பில்டிங் இருக்கு, அது நாய் கத்துது சார், இங்கே இருக்குது அந்த நாய் கத்துது. இப்போ ஒரு பில்டிங் இருக்கு, கள்ளி மண்ணும் தண்ணியை வர்றதுனால இப்போ எங்க கிட்ட நாங்கள் சொன்ன ஐடியா ஓகே, சாம்பிள் எடுத்துன்னு போனாங்க, செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்போ சுண்ணாம்பு மூட்டை பிடிச்சி தரோம். இப்போ வண்டியில ஏத்துறாங்க, அது கடைக்காலுக்கும் இப்போ ரஃப்பு மணலும் சுண்ணாம்பும் கலந்து பில்டிங்கில் போடுறாங்க. போடுறதுனால ஓகே, சூப்பராக சக்ஸஸ் ஆயிடுது. அது நல்லா இருக்குது. எங்க கிட்ட இப்போ வந்து சுண்ணாம்பு வாங்குறாங்க. இப்போ இந்த வண்டியில் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். நீங்களே பார்க்கலாம் சார், பியூர் ஒரிஜினல். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், எப்போ வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு உங்கள் பில்டிங்கிற்கு வீடு தேடி எடுத்துட்டு வந்து தருகிறோம். 100% ஒரிஜினலாக இருக்கும். அது மட்டும் அல்ல, பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கும் கேளுங்க, நாங்கள் தருகிறோம். சுண்ணாம்பு பூசு வேலைக்கும் கேளுங்கள், நாங்கள் தருகிறோம். இவை அனைத்து ஒர்க்குக்கும் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்படும். இதுதான் எங்கள் சுண்ணாம்பு கால்வாய். Okay, thank you.